புதுச்சேரிக்கு ரூபாய் 200 கோடி இடைக்கால நிவாரணம் வழங்க புதுச்சேரி பாரதிய ஜனதா தலைவர் செல்வகணபதி எம்பி மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியுள்ளார். பெஞ்சல் புயல் பாதிப்பிற்கு மத்திய அரசு உதவி செய்திட வேண்டி செல்வகணபதி எம்பி கடிதம் வாயிலாக கோரிக்கை. ரூபாய் 200 கோடி இடைக்கால நிவாரணம் வழங்கிட வேண்டி கடிதத்தில் வேண்டுகோள். பெஞ்சல் புயலால் புதுச்சேரியில் வரலாறு காணாத மழை பெய்துள்ளது. மக்கள் கடும் துயரத்தில் உள்ள நிலையில் 50,000 வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது என்றும் 25,000 ஏக்கர் நிலங்கள் நாசமடைந்துள்ளதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கையறு நிலையில் புதுச்சேரி மக்கள் அரசின் உதவிக்காக காத்துள்ளதாகவும் இடைக்கால நிவாரணமாக மத்திய அரசு 200 கோடி ரூபாய் வழங்கி உதவிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சேதங்களை மதிப்பிட மத்திய அரசு ஆய்வுக்குழுவை அனுப்ப வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு ராஜ்யசபாவின் புதுச்சேரி எம்பி செல்வகணபதி கடிதம் வாயிலாக கோரிக்கை விடுத்துள்ளார்.